உங்களால் தூங்க முடியவில்லை, ஆனால் அலாரம் ஆஃப் ஆகி விடுகிறது. பிற்பாடு மிக அலுவலான வேலையை செய்ய நீங்கள் துவங்குகிறீர்கள். ஏராளமான காஃபி, எனர்ஜி ட்ரிங்கை உட்கொண்டு அந்த நாளை நீங்கள் கடந்து செல்கிறீர்கள். புத்தி இழந்தவராய் இப்படியாதான் உங்க வாழ்க்கை சென்ற வருடம் முழுவதும் இருந்தது. உங்களால் உறங்க முடியவில்லை என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இது மாத்திரம் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் அல்ல. வீட்டில் நீங்கள் பார்க்கிற அந்த நிழல்களை பற்றி என்ன சொல்வது? எப்படி அதிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள்? மீண்டும் நேற்று ராத்திரி உடலில் அழுத்தத்தை உணர்ந்தீர்கள், இறுக்கப்படுவதைப் போல உணர்ந்தீர்கள், தூக்கத்திலே முடமானதைப் போல உங்களால் அசையவோ அல்லது கத்தவோ கூட முடியவில்லை. உங்கள் உயிரே கூட போகக்கூடிய அளவிற்கு. காலை வேளை வருகிறது, மீண்டும் அலாரம் ஆஃப் ஆகிறது. நீங்கள் பரபரப்பான அலுவலை மீண்டும் துவங்குகிறீர்கள். இது பேசுவதற்கு மிக கடினமான ஒரு சூழ்நிலை. இந்த வழக்கமான தொடர்கதை விட்டு வெளியே வர வழி உண்டா? டிவி தானாகவே ஆஃப் ஆகி விடுகிறது. வீட்டில் தனியே இருந்தாலும் கூட யாரோ ஒருத்தர் உங்கள் பொருளை மாற்றி மாற்றி வைக்கிறார்கள். நீங்கள் ஆவிக்குரிய தாக்குதலுக்கு பாதிக்கப்பட்டுகிறீர்கள். இது 5வது தடவை இந்த மாதம் பதற்றத்திற்கான மாத்திரை வாங்க நீங்கள் மருந்து கடைக்கு சென்றது இந்த மாதத்திலே. அதிர்ச்சி தாக்குதலில் இருந்து உங்களை காத்துக் கொள்ளும்படி இறந்து போன குடும்ப ஒருத்தர் உங்களோடு பேசுவதை போன்ற குரல்களை கேட்கலாம். இது இனி உங்கள் வாழ்க்கையாய் ஒருபோதும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எங்களோடு இணையுங்கள் இந்த தொடர் சங்கிலியில் ஆவிக்குரிய அழுத்தத்திலிருந்து விடுபட. 282 அண்ணா சாலை, சென்னையில்.
வணக்கம் மக்களே, கவலைப்படுவதை நிறுத்துங்கள். உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் நீங்கள் நிறுத்துவதற்கான நேரமாய் இந்த நேரம் இருக்கிறது. நீங்க பார்த்த இந்த ஆவிக்குரிய பாதிப்பினுடைய 10 அடையாளங்கள், பல பாதிப்புகளினுடைய அடையாளங்கள் இருந்தாலும் இந்த 10 அடையாளங்களை உங்களுக்காக இந்த இடத்தில் நாங்கள் விளக்கினதனுடைய காரணம் வந்து, என பல மக்கள் இப்படியான பிரச்சனையை தன்னுடைய வாழ்க்கையினுடைய இயல்பான பிரச்சனைகளோடு ஒப்பிட்டுக் கொள்கிறார்கள். நான் சொல்றது புரியுதுங்களா? ஆனா இந்த சூழ்நிலை உங்க வாழ்க்கையில தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். நீங்க எவ்வளவு முயற்சித்தும் இதை ஜெயிக்க முடியாத ஒருவராய் இந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களானால், அப்போது நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளுங்க, இது உங்க சரீர பலனை தாண்டின ஒன்றாக இந்த இடத்துல இருக்கு. அசுத்தத்தினால் உருவாக்கப்பட்டது. ஆம், இந்த அசுத்தம் உங்களுடைய சந்தோஷத்தை, சமாதானத்தை, உங்களுடைய ஆசீர்வாதங்களை, உங்களுடைய வீட்டிற்குள்ளாக இருக்கிற ஒற்றுமையை பிரிக்கக்கூடியதா இருக்கிறது. சில நேரம் மக்களோடு நாங்க பேசும் பொழுது மக்கள் அவ்வளவு அதிகமான கோபம் உடையவராய் இந்த இடத்துல இருக்கிறாங்க.
கோபம் சொல்லும்போது எதன் மீது கோபம்? தன்னுடைய குடும்பத்தார் நடந்து கொள்கிற விதத்திலையும், தன்னுடைய கணவன் நடந்து கொள்கிற விதத்தை, தன் பிள்ளைகள் பெற்றோர்களோடு பேசுகிற இந்த வாழ்க்கையை வாழ்கிற அந்த முறையிலே இன்று பல குடும்பத்தார் கெட்ட பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறதுக்கான காரணம் அந்த கணவனோ மகனோ மகளோ யாரோ ஒருவர் போதை பழக்கத்திற்கோ குடிப்பழக்கத்திற்கோ சிகரெட் பழக்கத்திற்கோ அடிமையா இருப்பதற்கான காரணம், குடும்பத்தாரை எதிர்த்து செல்வதற்கான காரணம், வீட்டிலே பிரச்சனை உருவாக்கக்கூடிய ஒரு நபராய் இருக்கிறவர்கள் ஏன் அப்படியா நடந்துக்கிறாங்க? என யாருமே தன்னுடைய வீடு ஒரு நரகமாய் மாற்ற விரும்ப மாட்டாங்க. ஆனா ஏன் சில மக்கள் சண்டை போட இந்த இடத்துல தயங்குறது கிடையாது, கோபத்தை இந்த இடத்துல வெளிப்படுத்துறாங்க? ஏன் பல விதமான சூழ்நிலைகள் வீட்டுக்குள்ளாக உண்டாகுது? இந்த அசுத்தம் அங்கு வேலை செய்கிற காரணத்தினாலே. இந்த அசுத்தம் தான் வியாதியை கொண்டு வருகிறது. இந்த அசுத்தம் தான் பலகீனங்களை கொண்டு வருகிறது. இந்த அசுத்தம் தான் வீட்டினுடைய ஆசீர்வாதங்களை மாற்றி சாபங்களாய், கடினங்களாய், பிரச்சனைகளாய் மாற்றிக் கொண்டிருக்கு. ஒருவேளை நீங்க வலியோடு வேதனையோடு இருக்கிற ஒரு தாயாக அல்லது ஒரு மனைவியாக இருக்கலாம். நீங்க அடுத்து என்ன செய்வதென்ற வழி தெரியாத ஒரு கணவனாய், ஒரு குடும்ப தலைவராய் இந்த இடத்துல இருக்கலாம். ஆனா தேவன் சகலத்தையும் மாற்ற வல்லமை படைத்தவராய் இந்த இடத்துல இருக்கிறார். நீங்க பார்க்க போகிற இந்த அருமையான சாட்சியிலே தேவன் எப்படியாக உதவி செய்தார் என்று பாருங்க. அசுத்தத்தையும் அசுத்தத்தினுடைய வழியையும் பின்பற்றி கொண்டிருந்த நபர், இந்த நபருடைய ஆண்டவராய் கடவுளாய் சாத்தானை இவர் வழிபட்டார் என்று சொன்னா எப்படியானதா இந்த இடத்துல இருக்கும்? பாஸ்டர் நீங்க என்ன சொல்றீங்க? ஏன்னா இதுதான் இந்த நபருடைய கடந்த கால வாழ்க்கை. இந்த நபர் அப்படியான ஒருவராய் தான் தன்னுடைய வாழ்க்கையை நரகத்தை நோக்கி நகர்த்தி கொண்டிருந்தார். ஆனால் தேவனுக்கு நன்றி, இந்த நபருடைய வாழ்க்கை இனியும் நரகத்தை நோக்கினதல்ல, தேவனை நோக்கினது. எப்படியாக இது நடந்தது? இந்த அசுத்தம் இவருடைய வழியிலிருந்து எப்படியாக கட்டப்பட்டது? நீங்க சாட்சியை பாருங்க. பிற்பாடு உங்களுடைய வீட்டிற்கும் தேவனுடைய ஆரோக்கியத்தின் வல்லமையை வெளிப்படுத்தும்படியாக தொடர்ந்து தேவனுடைய வழிநடத்துதலை நாம் கற்றுக்கொள்ளலாம்.
நான் லூசிஃபரை வணங்கி கொண்டிருந்த ஒரு ஆளா இருந்தேன். நான் அவனோட உடன்படிக்கையும் செய்திருந்தேன். நான் அவனை முழு உடம்போடும், முழு ஆத்மாவோடும், முழு ஆவியோடும் பின்பற்றேன். அந்த வாக்குத்தத்தத்தின் மூலமா எனக்கு தேவையான எல்லாமே கிடைச்சது. பணம், பெண்கள், இது எல்லாமே அவன் எனக்கு கொடுத்தான். எல்லாமே எனக்கு கிடைச்சது. அவனுடைய அனைத்து காரியத்தையும் நான் முழுமையா ஈடுபட்டதுனால என்கிட்ட இருந்து நிறைய விஷயத்த கேட்க ஆரம்பிச்சான். நானும் என்னுடைய நண்பரும் இணைந்து ரத்தத்தினால உடன்படிக்கையை செய்தோம். அவங்க எனக்கு கன்னி ஆட்டை வைத்து ஞானஸ்நானம் கொடுத்தாங்க.
அந்த ஆடு பஃபோமேட் அப்படின்ற ஒரு விஷயத்தை சார்ந்து உள்ளது. பஃபமேட் அப்படின்னா அது பிசாசு தாமே, அது பிசாசு தான். நான் சரியா இந்த நிலையில என்னுடைய தாடியை அதிகமா வளர்க்க ஆரம்பிச்சேன். ஒரு ஆட்டை போல நான் இருக்கிறதுக்காக தாடியை அதிகமா வளர்க்க வச்சேன். நான் என்னுடைய நேரங்களை கல்லறையில செலவு செய்வேன். அங்கிருந்து ஐம்பூறும் உள்ள புகைப்படம் இதை வாங்குவேன். நிறைய விதமான சிலை, எலும்புக்கூடு இது எல்லாத்தையும் வாங்குவேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து எனக்கு சாத்தானிய வேதாகமத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. தேவனுடைய வார்த்தையில 10 கட்டளைகள் இருக்கிறத போல அதுலயும் 10 கட்டளைகள் இருந்தது. காட்டுங்க, நான் உங்களுக்காக அதை படிச்சு காட்டுறேன். சாத்தானிய பைபிள்ல 10 கட்டளைகள். உன்னை நீ நேசித்து மற்றவர்களை முழு பலத்தோடு வெறுப்பாயாக. எல்லாவற்றத்திற்கு மீது உன்னை நீர் அன்பு கூர்ந்து உன்னை நீயே தெரிந்து கொள். சாத்தானுடைய நாமத்தை தூஷணமாய் பயன்படுத்த தேவையில்லை. உனக்கு மரியாதையும் சிறு பிள்ளைகளையும் மிருகங்களையும் பார்த்துக்கொள். இப்ப படிச்ச எல்லாமே ஒரு சுத்தமான ஒரு பொய். நான் இதனால சிறு பிள்ளைகளையும் மிருகங்களையும் வெறுக்க ஆரம்பிச்சேன். நான் மிருகங்களை வச்சோ இல்லை சிறு பிள்ளைகளை வச்சோ எந்த விதமான சடங்கு செய்யல. ஆனா எனக்கு அவங்கள பிடிக்காது. நான் அவனுடைய வார்த்தைக்கு முழுமையா கீழ்ப்பட்டேன். அவனுடைய கட்டளைக்கு நான் கீழ்ப்படிந்து நடந்து கொண்டேன். நான் திட்டம் போட்டேன். ஒரு பீடத்தை பிசாசுக்காக உருவாக்கத்துக்காக நான் திட்டம் போட்டேன். பிசாசுக்காக ஒரு கோயிலை கட்டக்கூட நான் யோசித்தது உண்டு. நான் பிசாசுக்காக அந்த கோயிலை கட்ட நிறைய தங்கத்தை சேர்த்து வைத்திருந்தேன். இயேசுக்காக கட்டப்பட்ட இடத்தை விட நான் இதை அதிகமா கட்ட ஆசைப்பட்டேன். சாத்தானுக்காக இந்த கோயிலை நீங்க கட்ட ஆசைப்பட்டீங்க, ஆண்டவரை எதிர்த்து நிற்கிறதுக்காக இல்ல? ஆமா, சரிதான். நான் அவரை தூஷணமா பேசியிருக்கேன் ஆண்டவரை. ஒரு ஒரு முறையும் நான் அவரை அதிக அதிகமா அவமானப்படுத்துவேன். எல்லா மோசமான விஷயம், அருவருப்பான விஷயம், தேவனை பிரியப்படுத்தாத விஷயத்தை செய்வேன். நான் பிறந்தது தேவனுக்காக ஊழியம் செய்யற குடும்பத்துல தான் நான் பிறந்தேன். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல தான் நான் பிறந்தேன். என்னுடைய அப்பா எனக்கு வேதாகமத்திலிருந்து எடுத்த பேர் தான் வச்சாரு, தாவீது, இஸ்ரவேலினுடைய ராஜா. ஆனாலும் கூட நான் பிசாசை தான் வணங்கிட்டு இருந்தேன். நான் அங்கதான் ஏமாற்றப்பட்டேன். ஏன்? பிசாசு மிகவும் அழுக்கானவன், மரியாதை இல்லாதவன். அவன் ஒரு கரத்துல உங்களுக்கு கொடுக்கறானா, அவன் வேறு ஒரு கரத்தினால உங்ககிட்ட கொடுத்த ஒன்னை எடுத்துக்கொள்வான். அந்த நிலையில தான் என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் எழும்ப ஆரம்பிச்சது. அங்கதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய மோசமான நிலை தொடங்க ஆரம்பிச்சது. கவலை, தூக்கமின்மை, தூக்கம் வராது, மன அழுத்தம் வர ஆரம்பிச்சது. குரலை கேட்க ஆரம்பிச்சேன், ஆவியினுடைய குரலை. ஒரு பழமொழியில சொல்லுவாங்க, என் வாழ்க்கை நரகத்தில் போய் கொண்டிருக்கிறது.
சரியா இந்த நிலையில தான் என்னுடைய மன அழுத்தம் ரொம்ப அதிகமாக்கப்பட்டுச்சு. என் வாழ்க்கைய பார்த்த எனக்கே ரொம்ப சோர்வாயிடுச்சு. எலிகளுக்கு வைக்கிற மருந்த நான் குடிக்க முயற்சி செஞ்சேன். நான் ஒரு கத்திய கூட எடுத்து என்னுடைய கழுத்து கீழ வைத்து என்னால முடியல. என்னால உண்மையா முடியல என்னுடைய வாழ்க்கைய பார்க்கும்போது. நான் நினைச்சேன், என்னுடைய வாழ்க்கைய நான் எடுத்துட்டேன்னா எல்லாமே முடிஞ்சிரும், சரியாயிடும். நான் சமையல் அறைக்கு போனேன். ஒரு கத்தி அங்கிருந்து எடுத்தேன். என்னுடைய கழுத்து கீழ நான் வச்சேன். என்னால அதை செய்ய முடியல. என்னால இனிமேலும் இந்த வாழ்க்கையில வாழ முடியாது. இனிமேலும் நான் பொறுத்து கொண்டது போதும். நான் இறந்து போனா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். என்னுடைய வாழ்க்கையை நானே முடிச்சுக்கலாம்னு நினைச்சேன். நான் சரியா இந்த நிலையில இருக்கும்போது, என்னுடைய நண்பர் ஒருத்தர், உண்மையா சொல்லப்போனா அவர் என்னை கைவிட்டதே கிடையாது. எனக்காக போராடாம நிறுத்தின நாளே கிடையாது அவர். நான் வரமாட்டேன்னு சொல்லியும் கூட அவர் எனக்கு அழைப்பு கொடுத்தார், ஆலயத்துக்குள்ள நான் வர. அவர் என்னை கைவிட்டதே கிடையாது. அவர் எனக்காக போராட நிறுத்தின நாளே கிடையாது. ஒரு நாள் நான் என்னுடைய வீட்டுக்குள்ள இருக்கும்போது, எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஆசை வந்தது. பெரிய ஆசை. நான் ஆலயத்துக்கு போகணும்னு. நான் ஆலயத்துக்கு போனேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் ஆலயத்துக்கு வந்தேன். என்னுடைய நீளமான முடியோட இந்த போட்டோல இருக்கிற மாதிரி பெரிய தாடியை வைத்து கொண்டு வந்தேன். எல்லா இடத்துலயும் கம்பல் மாட்டியிருந்தேன். யாருமே என்னை ஒதுக்கல அங்க. எனக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தைன்னா என்னன்னே தெரியாது. ஆனா கூட்ட நேரத்துல என்ன நகர்த்தின ஒரு வார்த்தை நான் காமிக்கிறேன். மத்தேயு 11வது அதிகாரம் 28வது வசனம். 11ஆம் அதிகாரம் 28வது வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த வசனத்தை நான் படிக்கும்போது, இந்த வசனத்தை நான் கூட்டத்துல கேட்கும்போது, அங்க எனக்கு கிறிஸ்துவனுடைய அன்பு என்னன்னு புரிந்தது. இந்த வசனத்துல சொன்ன மாதிரி, என்னிடத்திலே வாருங்கள் என்று சொன்னார். நான் முன்னாடி எழுந்து போகும்போது அவர்கிட்ட போனேன். அவர் என்கிட்ட எழுந்து வர்றதுக்காக நான் காத்துட்டு இல்ல. நான் அங்க போய் நின்ன பிற்பாடு எல்லாமே மாறப்பட்டது. எல்லாமே. நான் அவர்கிட்ட சொன்னேன், என் தேவனே, எனக்கு நீங்க வேண்டும், எனக்கு நீங்க தேவை. அங்க இருக்கக்கூடிய போதகர், தேவனுடைய ஊழியக்காரர் என்கிட்ட வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சார். எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா உதவி செஞ்சார். என்கிட்ட கேட்டார், உனக்கு படிக்க புடிக்குமா? நான் அவர்கிட்ட சொன்னேன், ஆமா எனக்கு பிடிக்கும். அப்போ எனக்கு ஒரு புஸ்தகம் கொடுத்தார். உன்னுடைய போராட்டத்தை விசுவாசத்தினால எப்படி ஜெயிப்பது? இந்த புஸ்தகத்தை நான் படிக்கும் போது பிசாசனுடைய குரல் என்னுடைய யோசனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா போய் கொண்டிருந்தது. நான் அதை முடிக்கும் போது போதகர் என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னார், தாவீது, நீ எடுக்க வேண்டிய முதல் முடிவு இப்போ தண்ணியில ஞானஸ்நானம் எடுப்பது. இது கூட ஆண்டவர் எனக்கு காமிச்சார். என்னுடைய பாவத்திலிருந்து நான் மனம் திரும்ப, என்னுடைய பழைய காரியத்தை எல்லாத்தையும் நான் விட்டேன். பிசாசு அடையாளப்படுத்துற மாதிரி எல்லாத்தையும் நான் விட்டேன். அந்த ஐங்கூறு முனையில இருக்கக்கூடிய வடிவம், என்கிட்ட இருந்த புகைப்பீடம் எல்லாத்தையும் உடைச்சி நான் தூக்கி போட்டுட்டேன். எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன் வெளியே உடைச்சு. விடுதலையை நான் பெற வேண்டும் என்று நினைச்சேன். நான் வெள்ளிக்கிழமை கூட்டத்துல விடாம தொடர்ந்து கலந்து கொண்டேன். விடுதலையை நான் பெற்றுக்கொண்ட உடனே நான் தீர்மானம் செய்தேன். நான் என்னை அர்ப்பணிக்க போறேன். தண்ணியில ஞானஸ்நானம் எடுக்க போறேன். நான் போதகர்கிட்ட நான் வரப்போற நேரம், நான் ஞானஸ்நானம் பெற போகிற டேட் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நான் ஞானஸ்நானம் எடுக்க வந்தேன். எடுத்தேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் எடுத்த சரியான ஒரு முடிவு தேவனுக்கு என் வாழ்க்கையை தர. தண்ணியில ஞானஸ்நானம் எடுத்த பிற்பாடு நான் கத்துக்கொண்டேன். ஞானஸ்நானம் எடுத்த பிற்பாடு பரிசுத்தாவி என்னுடைய நோக்கமா இருந்தது. பரிசுத்தாவி இல்லாம என்னால தேவனுக்கு ஊழியம் செய்ய முடியாது. அவருடைய காரியத்தை செய்ய முடியாது. நான் முன்னாடி பிசாசுக்கு ஊழியம் செய்யும் போது பிசாசுனுடைய ஆவி எனக்குள்ள இருந்தது. அந்த தருணத்துல இஸ்ரவேல் சிறும நிகழ்ச்சி ஆலயத்துல வந்தது. வந்த உடனே நான் முழு மனதோட போனேன். நான் பீடத்துக்கு ஏறினேன். பீடத்துல பொருத்தனையை எடுத்துக்கொண்டேன். என்னுடைய தியாகத்தை நான் உருவாக்க ஆரம்பிச்சேன். பண ரீதியா மட்டும் கிடையாது. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே நீங்க என்ன கேட்கிறீங்க என்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் சொன்னார். நான் பீடத்து மேல ஏறினேன். முழு உறுதியோட ஏறினேன். நான் என்ன அர்ப்பணிக்க போறேனோ அது தேவன் கேட்ட ஒன்று. பரிசுத்தாவி எனக்கு வேணும்னு நான் கேட்டேன். என்னுடைய வேலையை செய்ய தேவையில்லை, நான் உன்னுடைய வேலையை செய்ய எனக்கு உன்னுடைய ஆவி தேவை ஆண்டவரே என்று சொன்னேன். அந்த நிலையில ஒரு ஆர்வபூர்வமான ஒரு விஷயம் நடந்தது. எந்த தேவ ஆலயத்திற்கு எதிராக நான் லூசிஃபருக்காக ஒரு ஆலயம் கட்டணும்னு நினைச்சேனோ அதே ஆலயத்தில் நின்று கொண்டு நான் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டேன். பெறறதுக்கு முன்னாடி எனக்குள்ள இருந்த எல்லா அழுக்கான விஷயத்தை நான் எடுத்தேன். அழுக்கான விஷயத்தை பரிசுத்தாவி என்னை நிரப்பினார். அந்த நேரம் ரொம்ப அருமையான ஒரு நேரம். ரொம்ப அருமையான நேரம். ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த நேரம் எனக்குள்ள ஒரு சமாதானம் நிரப்பப்பட்டது. அந்த சாயங்கால வேளையில எனக்குள்ள ஒரே சந்தோஷம், என்னுடைய ஆத்துமாவில சந்தோஷம். அவர் என்னுடைய தந்தையானார். நான் அவருடைய மகனா மாறினேன். என்ன போல இருக்கிற ஒரு மனுஷனை தேவன் எப்படி அன்பு செய்ய முடியும்? எப்படி அவரால் அன்பு செய்ய முடியும் என்ன போல இருக்கிற மனுஷனை?
Eu encontrei teus altares, Senhor, Rei meu e Deus meu.
பிசாசு என்னை எதை செய்யும்படியா சொன்னானோ நான் அதை செஞ்சேன். தேவன் என்னுடைய வாழ்க்கையில கொடுத்த எல்லா காரியத்தையும் எதை வச்சும் என்னால ஒப்பிட முடியாது. தேவன் என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிச்சார். ஆசீர்வாதமான குடும்பத்தை தேவன் எனக்கு கொடுத்தார். முன்பாக எனக்கு குழந்தைங்கன்னா பிடிக்காது. ஆனா பாருங்க, தேவன் எனக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு பிள்ளைய கொடுத்தார். தேவன் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கார், சமாதானத்தை கொடுத்திருக்கார். இன்னைக்கு நான் தலையை சாய்ச்சி படுக்கும் போது எனக்கு நிம்மதியான உறக்கம் வரும். இன்னைக்கு நான் எல்லாத்தையும் செய்யறேன். என்னுடைய தேவனை மகிமைப்படுத்த யாரு என்னை தேர்ந்தெடுத்தாரோ. நான் முன்னாடி பிசாசுனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்துட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன். அவருடைய வார்த்தையின் பிரகாரம் என் வாழ்க்கை நடக்கப்படுகிறது.
நல்லது மக்களே, நீங்க பார்த்த பிரகாரம் இதுதான் பிரச்சனையானதா இந்த இடத்துல இருக்கு. எத்தனை மக்கள் தேவனுடைய வழி நடத்துதலை தனக்கு முன்பாக உடையவராய் இருந்தும் அந்த வழி நடத்துதலுக்கு குருடராய் இந்த இடத்துல இருக்கிறார்கள். ஆனா நீங்க யார் குடும்பத்தாராய் தேவனையும் தேவனுடைய வழியும் அறிந்தவராய் இந்த இடத்துல இருக்கிறீர்களோ, உங்களுடைய விசுவாசம் அங்கு செயல்பட தொடங்கும் பொழுது தேவன் உங்க விசுவாசத்தினாலே மாற்றத்தை தருகிறவராய் இந்த இடத்துல இருக்கார். நீங்க அழுகிற ஒரு நபரா இருக்கிறது நிறுத்துங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு குறை சொல்லிட்டு இருக்க ஒரு நபரா இருக்கிறது நிறுத்துங்க. நீங்க உங்க பிரச்சனைகளை இந்த இடத்துல மற்ற மக்களோடு புலம்புவதை நிறுத்துங்க. ஏன் பாஸ்? ஏன்னா நீங்க வருஷ வருஷம் இதை தான் செஞ்சிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் இப்படியானவராய் தான் நீங்கள் குறை சொல்கிறவராய், முணுமுணுக்கிறவராய், பிரச்சனைகளை மற்றவரோடு பேசுகிறவரா இருக்கீங்க, அல்லது தவறான முடிவுகள் எடுக்கிறவரா கூட. நான் சொல்றது சரியா இல்லைங்களா? உங்க வாழ்க்கையை அழித்துக் கொள்ளக்கூடிய யோசனையை ஏற்றுக்கொள்கிறவராய் கூட எத்தனை பேர் நீங்க அப்படியான முயற்சிக்கு இந்த இடத்துல நகர்ந்திருக்கீங்க? இந்த அசுத்தம் கட்டப்படட்டும் இந்த நீ. ஆம், உங்களுடைய கவலைகளை மாற்ற நீங்கள் செய்ய வேண்டிய செயல் உங்க வாழ்க்கையானது எடுத்து தேவனுடைய கரத்திலே ஒப்படையும். உங்க வாழ்க்கையானது தேவனுடைய கரத்துல ஒப்படையும். இங்கு நீங்க சாட்சியில பார்த்து இந்த நபர் செய்தது போல தன்னுடைய பழைய வாழ்க்கையை தேவனிடத்துல ஒப்படைத்தார். அதனுடைய பலன் இன்னைக்கு என்னன்றது பாத்தீங்களா? தேவனாலே கொடுக்கப்பட்ட இந்த புது வாழ்க்கையை உடையவராய் இந்த இடத்துல இருக்கிறார். தேவன் தான் உங்களுக்கு செய்ய விரும்புறார் மக்களே. உங்களுடைய வாழ்க்கையானது தேவன் அதி அற்புதமான வாழ்க்கையாய் மாற்ற அவர் விருப்பமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆனா அனுமதி கொடுக்க நீங்க தயாரானவரா இந்த இடத்துல இருக்கீங்களா? தேவனுக்கு தேவையானது எல்லாமே அவ்வளவுதான். பாஸ்டர், சில நேரம் நான் இந்த இடத்துல தேவனிடத்துல கேட்கிறேன், தேவனிடத்துல உதவி செய்ய முடியாது விரும்புறேன். ஆனா என்னுடைய பலகீனத்தை நிமித்தம், என்னுடைய சோர்வு நிமித்தம் நான் செய்ய வேண்டியது முழுசா செய்ய முடியல. நீங்க ஒரு இளம் பெண்ணுடைய சாட்சி இந்த இடத்துல பாருங்க. இந்த பெண் தன்னுடைய வீட்டிற்காக, தன்னுடைய குறிப்பாய் தன்னுடைய அப்பாவிற்காக இவர் போராடினார்.
நீங்க யார் இந்த இடத்துல இப்படியான கெட்ட பழக்கத்தை உடைய குடும்பத்தாரை சார்ந்தவரா இருக்கீங்களோ, உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க தவறான வழியில நடக்கிறவரா இந்த இடத்துல இருக்கிறது பாக்குறீங்களோ, அவர்களுக்கான மாற்றத்தை நீங்கள் இந்த இடத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அசுத்தத்தின் எல்லா வேலைகள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கட்டப்பட முடியும். எனவேதான் குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை நாம் இந்த இடத்தில் இணைய போகிறோம். இது குறித்து நான் உங்களுக்கு சொல்றதுக்கு முன்பாக நீங்க இந்த நபருடைய விசுவாச செயலை பாருங்கள். தேவன் இவருக்கு எப்படியாக உதவி செய்தார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும்படியாக சாட்சி பிற்பாடு இந்த வழிநடத்துதலை உங்களுக்கு தருகிறேன்.
வணக்கம். என் பேர் கௌரி. ஸோ நான் ஆலயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி, என்னுடைய குடும்பத்துக்குள்ளாக நான் அநீதிய சந்திச்சுட்டு இருந்தேன். அது எந்த விதமா அப்படின்னா, என்னுடைய அப்பா. என்னுடைய அப்பா வந்து கெட்ட பழக்கத்துக்கு அடிமையா இருந்தாரு. சொல்லப்போனா அது போதை, சிகரெட் பிடிக்கிறது, குடிக்கிறது இந்த மாரி பழக்கத்துக்கு அவர் அடிமையா இருந்தாரு. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 15 வயசு இருக்கும் அப்பத்துல இருந்தே. ஸோ இப்படிதான் அவர் வளர்ந்து வந்தாரு. ஸோ எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா நினைவு தெரியும்போது, எங்க அப்பா இந்த பழக்கத்துல இருக்கும்போது எனக்கு ரொம்பவே பயமா இருக்கும். ஏன்னா, அவர் வந்து சம்டைம்ஸ் வீட்ல எங்க அம்மாவ போட்டு அடிப்பாங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்பவே பயந்தேன் இத நெனச்சு. எப்படி நம்ம இத ஸ்டாப் பண்றது அப்படின்னு சொல்லி. நான் நெறைய வாட்டி அப்பா கிட்ட போய் பேசியிருக்கேன். அப்பா நீங்க பண்றது தப்பு. இத நிறுத்துங்க. இதனால உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் நெறைய வாட்டி அவர்கிட்ட பேசியிருக்கேன். ஆனா அவர் அதுல விட்டு மாறா மாரியே இல்ல. அப்பதான் ஒரு நாள் ஆலயத்துல இருந்து எனக்கு ஒருத்தவங்க வந்து என்ன கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கலந்துக்கோங்க. எங்க சர்ச்ல இந்த மாதிரி பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ தான் நான் வந்து சர்ச்சுக்கு வர ஆரம்பிச்சேன். ஸோ வந்து அப்போதான் எனக்கு எப்படி போராடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் இங்க வந்து கத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா நான் தொடர்ந்து போராட ஆரம்பிச்சேன். என்னுடைய அப்பாக்காக. அவர் வந்து இந்த பழக்கத்திலிருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் வர ஒவ்வொரு நாளுமே எங்க அப்பாவுக்காக தான் நான் முதல்ல ப்ரேயர் பண்ற ஒரு கூட்டமாவே இருக்கும். ஸோ அப்படி நான் தொடர்ந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சேன். என்னுடைய தியாகத்தையும் நான் செய்ய ஆரம்பிச்சேன். ஏன்னா என்னுடைய தியாகம் அவங்க சொன்னாங்க, தியாகம் செய்யும்போது மட்டும் தான் ஒரு விஷயத்த நம்மளால பெற முடியும் அப்படின்னு சொல்லி. ஸோ நான் என்னுடைய தியாகத்தையும் நான் செஞ்சேன். நான் தியாகம் செஞ்சு ஆனா நான் உடனே கைவிடவே இல்ல. எனக்கு கொஞ்சம் நாட்கள் ஆச்சு எங்க அப்பா சரியாவறதுக்கு, அதுலேருந்து விடுதலை பெறறதுக்கு. நான் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சேன். நான் தொடர்ந்து விசுவாசிச்சேன் நான் செய்றது. அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு எங்க அப்பாவுக்கு வந்து ஸ்ட்ரோக் ஆனது வந்தது. ஸோ அதுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்க அப்பா வந்து இறக்க போறாங்க. நீங்க வந்து உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சொல்லலாம்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைம்ல எங்க அம்மாவும் தீர்மானிச்சாங்க. எங்க அப்பா மாறணும். எங்க அப்பா திருப்பி எங்க ஃபேமிலிக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான், எங்க அம்மா நாங்க குடும்பமா நாங்க ஒன்றிணைந்து நாங்க ப்ரேயர் பண்ணதுனால, அன்னைக்கு நைட்டே வந்து டாக்டர்ஸ் திருப்பி டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க. அப்போ அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ்லாம் சொல்லும்போது எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி இவருக்கு எல்லாமே சரியா இருக்கு. பிபி, சுகர் எல்லாமே வந்து இவருக்கு நார்மலா இருக்கு. நீங்க இவர டிஸ்சார்ஜ் பண்ணி ஒரு 2 நாள்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போதான் நாங்க முழுமையா தேவனை ஏத்துக்கிட்டோமே அந்த நேரத்துல தான். அதுக்கு அந்த டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இனிமே உங்க அப்பா வந்து சிகரெட் பிடிக்கக்கூடாது, குடிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போதான் நான் தேவன் என் வாழ்க்கையில நீதி செய்த நேரம், அந்த தருணம் என் வாழ்க்கையில அதுவா தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் எங்க அப்பா குடிக்கவும் இல்ல. அதுக்கப்புறமா நாங்க குடும்பமா ஆலயத்துக்கு வர ஆரம்பிச்சோம். நான், அம்மா, அப்பா நாங்க 3 பேருமே குடும்பமா வர ஆரம்பிச்சோம். எங்க அப்பாவும் தொடர்ந்து விசுவாசத்துல இருக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ தேவன் எனக்கான நீதிய பண்ணார். ஸோ அப்போ வந்து நான் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி நான் தொடர்ந்து வர ஆரம்பிச்சேன். அப்போ வந்து ஒரு நாள் பிஷப் சொன்னாரு, பரிசுத்த ஆவி அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பரிசுத்த ஆவின்னா அப்போ எனக்கு என்னன்னே தெரியாது. பரிசுத்த ஆவின்னா அது ஏதோ ஒரு கடவுள் போல அப்படின்னு தான் நான் நெனச்சேன். ஆனா அவங்க சொன்னாங்க, பரிசுத்த ஆவி உங்க உங்க மேல வந்து இறங்கும்போது நீங்க வந்து சமாதானமா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நெறைய விஷயத்த சொன்னாங்க. ஆனா அது எதுவுமே எனக்கு புரியவே இல்ல. ஏன்னா எங்க அப்பா விடுதலை ஆனதுக்கு அப்புறம் கூட எனக்குள்ளாக வந்து நான் வந்து ஒரு பயத்த சந்திச்சேன். எனக்கு வந்து யார்கிட்டயுமே ஓப்பனா பேசுறதுக்கு பயமா இருக்கும். நான் வந்து வீட்ல ரொம்ப முன்கோவமா இருப்பேன். அப்பா, அம்மாவுக்கு வந்து கீழ்ப்படிய மாட்டேன். அண்ணாவ வந்து ரொம்பவே கெட்ட வார்த்தையில திட்டுவேன். ஸோ இப்படியான ஒரு பொண்ணா தான் நான் இருந்தேன். வெளிய யார்கிட்டயுமே அவ்வளவா போய் யாராவது என்ன நான் அவங்க பண்ணது தப்பா இருந்தாலுமே, அவங்க என்ன ப்ளேம் பண்ணாங்கன்னா கூட, நான் அது யார்கிட்டயுமே போய் கேட்கவே மாட்டேன். ஏன் என்ன இப்படி பண்றீங்கன்னு. ஏன்னா எனக்கு அவ்ளோ பயமா இருக்கும் ஒருத்தவங்க கிட்ட நான் ஃபேஸ் பண்ணி பேசுறதுக்கே. இந்த இந்த சூழ்நிலைய நான் சந்திட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஆலயத்துக்கு வரும்போது இங்க எனக்கு நெறைய பேர் எனக்கு உதவி பண்ணாங்க. பரிசுத்த ஆவினா என்னன்னு எனக்கு கத்துக் குடுத்தாங்க. ஸோ நான் சர்வீஸ ரொம்ப கவனமா இருந்து நான் கவனிக்க ஆரம்பிச்சேன். அப்போ பிஷப் சொன்னம்போது தான் எனக்கு தெரிஞ்சது. பரிசுத்த ஆவி அப்படின்றது அது ஏதோ ஒரு உணர்வோ, அது ஏதோ ஒரு உருவமோ எதுவுமே கிடையாது. நீங்க உங்களுக்குள்ளாக இருக்க பாவத்த நீங்க கைவிட்டு, தேவனுக்கு உங்களுடைய வாழ்க்கைய நீங்க முழுமையா குடுக்குறது. நீங்க வந்து தேவன முதலாவது இடத்துல வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எல்லாருமே வந்து தேவன 2வது இடத்துலயோ, கடைசியில தான் வைக்கிறாங்க. அவங்களுடைய பொருள முன்னாடி வைக்கிறாங்க. இல்லன்னா அவங்களுடைய பண வாழ்க்கைய எல்லாத்தையுமே தான் அவங்க வாழ்க்கையில முதல் இடத்துல வைக்கிறாங்க. ஆனா யாருமே கடவுள முதல் இடத்துல வைக்கிறதில்ல. அதனால தான் அவங்களுக்குள்ள வந்து சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்லன்னு சொல்லி இப்படி பல விஷயம் வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன். அப்போதான் எனக்கு புரிஞ்சது. அப்போ நான் என்னுடைய வாழ்க்கையில நான் எந்த விஷயத்த முதலாவதா வைத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சேன். அப்போதான் எனக்கு தெரிஞ்சது, நான் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய கோவத்த முதலாவதா வச்சிருக்கேன். என்னுடைய பிடிவாதத்த நான் முதலாவதா வச்சிருக்கேன். நான் வந்து எந்த ஒரு பிரச்சனை ஏதாவது நடக்கும்னா, நான் ரொம்ப பயந்து எனக்குள்ள நான் நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாத மாரி நான் ரொம்ப பயந்துடுவேன். என் கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுரும். ஸோ அப்படிதான் நான் இருந்தேன், பரிசுத்த ஆவி கிடைக்கிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா என்னுடைய ஆவிக்காக, என்னுடைய ஆத்துமாக்காக நான் போராட ஆரம்பிச்சேன். ஸோ அப்புறம் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. இல்ல எனக்கு பரிசுத்த ஆவி நான் பெறணும் அப்படின்ற சூழ்நிலை வரும்போது, நான் வந்து என்னுடைய பாவங்கள கைவிட வேண்டிய ஒரு நிலைமையில இருந்தேன். சரி பரவால்ல. எனக்கு வந்து நான் வந்து சமாதானமா, சந்தோஷமா இருக்கணும். இப்படி தினம் தினம் பயப்படுறதுக்கு இத கைவிட்டுட்டு தேவனுடைய வழியிலேயே இருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்னு நான் தீர்மானிச்சு நான் முடிவெடுத்தேன். அதுக்கப்புறமா தான் நான் வந்து என்னுடைய ஒரு ஒரு காரியத்தையும், என்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் மாத்திக்க ஆரம்பிச்சேன். எங்க அப்பா, அம்மா கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்டேன். நான் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டேன். என்னுடைய சகோதரன் கிட்ட நான் கொஞ்ச நாளா 1 வருஷம் கிட்ட பேசாமலேயே இருந்தேன் சண்டை போட்டதுனால. அதுக்கப்புறம் நான் பண்றது தப்புன்னு சொல்லி நான் போய் என் சகோதரன் கிட்ட மன்னிப்பு கேட்டு நான் போய் பேசினேன். என்னுடைய கோவத்த நான் கொஞ்சம் கொஞ்சமா கட்டுப்படுத்த ஆரம்பிச்சேன். நான் என்னுடைய கெட்ட வார்த்தைகள நான் பேசுறத நிறுத்திட்டேன். ஸோ இந்த மாரிலாம் நான் பண்ணேன். பண்ணி பண்ணி தேவனிடத்துல நான் கேட்டேன். தேவனே, நான் இன்னும் எத மாத்திக்கணும்? எனக்கு உணர்த்துங்க. நான் வந்து உம்முடைய ஆவிய பெறத்துக்குன்னு சொல்லி நான் ஒவ்வொரு நாளும் நான் இப்படிதான் நான் கேட்டு நான் பிரேயர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போதான் ஒரு நாள் எனக்குள்ளாக வந்து பரிசுத்த ஆவி வந்தாரு. ஆனா எனக்கு அது பரிசுத்த ஆவின்னு அப்ப எனக்கு புரியவே இல்ல. ஆனா எனக்குள்ளாக இருந்தது ஒண்ணே ஒண்ணு மட்டும் தான். எனக்குள்ளாக நான் அன்னைக்கு என் வாழ்க்கையிலேயே நான் உணராத அந்த சந்தோஷத்தையும், அந்த சமாதானத்தையும் நான் அப்போ உணர்ந்தேன். எனக்குள்ளாக என்ன நடக்குதுன்னே புரியல. நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். எனக்கு எனக்கு எப்படி சொல்றேன், எனக்கு அப்படியே சர்ச்ச ஃபுல்லா சுத்தி வரணும், எனக்கு குதிக்கணும். அந்த மாரி நான் நான் என்ன பண்ணணும்னு எனக்கே புரியல. அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருந்தேன். அதுக்கப்புறமா தான் நான் தொடர்ந்து நான் முன்னோக்கி சென்னேன். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, என்னால இப்போ ஒரு விஷயத்த தைரியமா என்னால ஃபேஸ் பண்ண முடியுது. நான் வந்து முன்னாடி இருக்க மாரி இப்ப நான் பயந்து போல. எல்லா எல்லா சூழ்நிலையுமே என்னால சமாதானத்தோட இருக்க முடியுது. ஏன் அப்டின்னா, பரிசுத்த ஆவி என்ன வழி நடத்துறாரு. அவர் எனக்குள்ளாக இருக்காரு. அந்த தீர்மானம், உறுதி எனக்குள்ளாக இருக்கிறதுனால தான் இப்பவும் நான் நினைச்சிருக்கேன். இதுவே தேவனுடைய ஆவி எனக்குள்ளாக இல்ல அப்டின்னா, நான் என்னைக்கோ வேற வழியில போயிருப்பேன். ஆனா தேவனுடைய ஆவி நான் பெற்று, அவருடைய வழியில நான் நிக்கணும்னு உறுதியா இருந்ததுனால, இன்னைக்கு தேவன் என்ன அவருடைய வழிக்கு பயன்படுத்திட்டு இருக்கார். நன்றி.
நல்லது மக்களே, நீங்களும் இந்த விசுவாசத்தில் உங்களுடைய குடும்பத்தாரது வாழ்க்கையில் தேவனுடைய விடுதலை கொண்டு வர முடியும். எனவேதான் இந்த வெள்ளிக்கிழமை தவற விடாதீர்கள். விசுவாசத்தில் எங்களோடு கூட ஒன்றிணையுங்கள். 13 வார தொடர்ச்சங்கிலி ஜெபத்தினுடைய 3வது வெள்ளிக்கிழமையில் நாம் இணைய போகிறோம். ஆம், எந்த அசுத்தமானது உங்களுடைய வாழ்க்கையை கட்டுகிறதா இருக்கிறதோ நாம் இந்த அசுத்தங்களை கட்டும்படியாகும். எல்லா அசுத்த வேலைகளை உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய வழிகளிலிருந்து கட்டும்படியாக விசுவாசத்தினுடைய நாளில் நாம் ஒன்றிணைய போகிறோம். எனவே ஸ்கிரீன்ல பார்க்கிற இந்த தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள், வழி நடத்துதலை பெற்றுக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை எங்களோடு இங்கு இந்த தலைமை சபையிலோ அல்லது நம்முடைய கிளை சபைகளிலோ ஒன்றிணைய வரவேற்கப்படுகிறீர்கள். நீங்க விசுவாசிக்கிறீங்கன்னா இந்த பலனை தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். கண்களை மூடுங்க. இயேசுவே தேவனே, இதோ இந்த நேரம் இவருக்குள்ளாக இருக்கிற பயத்தினுடைய ஆவி, சந்தேகத்தினுடைய ஆவி, குழப்பத்தினுடைய ஆவி, அல்லது இந்த இடத்துல தேவனை இவர் செய்ய வேண்டியதை செய்ய முடியாதபடி இவரை பலகீனப்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த அசுத்தத்தை சபிக்கிறேன் இப்போது.
இந்த நபருடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா கேள்விகளும் உம்முடைய பெயரின் மகிமைக்கான சாட்சியாய் மாற பதில்களை பெற்றுக்கொள்ள இவருக்கு உதவி செய்யும் தேவன். குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை என் தேவன், இந்த விசுவாசத்தினுடைய தொடர்ச்சங்கிலி ஜெபத்திலே நாங்கள் எங்களுடைய பகுதியை செய்யும் பொழுது நீர் மாறாத தேவனாய் இன்றும் இருக்கிறீர் என்பதை நிரூபிக்கும்படி உம்முடைய பகுதிக்கான பதிலை கொடு. இந்த நபருடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய சர்வ வல்லமையான கரத்திலே இவருடைய வாழ்க்கையானதை ஒப்படைக்கிறேன். எங்கள் தேவனும் சர்வ வல்லவருமாயிருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பெயரால் பரிசுத்த ஆவியானவரே உதவி செய்வீராக. விடுதலைக்கான வழி நடத்துதலும் தேவனுடைய பலனையும் அவர் ஞானத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் மக்களே, இயேசுவின் பெயரால் ஆமென். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்கள் வாழ்க்கையை வழி நடத்த தயாராக இருக்கிறார், நீங்க விரும்புகிறதை விட அதிகமாக. எனவே விசுவாசம் எங்களோடு கூட ஒன்றிணையுங்கள். இந்த அசுத்தத்தினுடைய எல்லா வேலைகளையும் நாம் கட்டும்படியாக தேவன் உங்களோடு இருப்பார் மக்களே.